செக்கானூரணியில் இருபத்தி ஐந்து ஆண்டு கால மக்களின் நன்மதிப்பை பெற்ற வனஜா சாரீஸ் தற்போது உசிலம்பட்டி தேனி ரோட்டில் புதிய பஸ் ஸ்டாண்டு அருகில் பொன்னுச்சாமி தேட்டர் எதிரில் வனஜா சாரீஸ் இயங்கி வருகிறது. இந்த வனஜா சாரீஸில் இந்த வருட தீபாவளிக்கு என்னென்ன கலெக்ஷன்லாம் இருக்குன்னு வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
நக்கலப்பட்டியிலேருந்து வர்றேன் சார். ஒரு வருஷம் ஆயிடுச்சு. கலெக்ஷன் எல்லாமே நியூ கலெக்ஷன் இருக்குங்க. குழந்தைகளுக்கு, ப பசங்களுக்கு, லேடிஸுக்கு சேரீ சூப்பராக இருக்குது. வருஷம் வருஷம் இங்கே தான் வந்து எடுப்பேன். இங்கே புது கலெக்ஷன் இருக்குது. சுடிதாரு, மெட்டீரியலு, ஷர்ட்டு எல்லாமே சூப்பராக இருக்குது. நான் குழந்தைகளுக்கு எல்லாமே இங்கே தான் எடுப்பேன். என் ஃபேமிலி எல்லாமே இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் நிறைய பேர் வர்றாங்க. எல்லா கடையோட இங்கே தரமாக நல்ல நீட்டாக இருக்குது. பூராமே பிராண்டட் ஐட்டம் தான். ஐநூறுரூவாயிலிருந்து ஐயாயிரரூவா வரைக்கும் இருக்குது. சேரீ கலெக்ஷன் செம்மையாக இருக்குது. அதேமாதிரி ஷர்ட்டும் நிறையா இருக்குது. தீபாவளி நல்லா என்ஜாய்ஃபுல்லாக எங்களுக்கு இருக்குது. இன்னும் நிறையா பேர் வந்துட்டுருக்காங்க. இந்த கடையில் எடுத்தது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. மீண்டும் மீண்டும் இங்கே எடுக்க வர்றதுக்கு எங்களுக்கு வரவேற்பு அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் கஸ்டமரை தேடி இங்கே வருவோம்.
அலையே அலைய காட்டுல மழையே அல்லல்லே அல்லடூ செதற பதற உடுவனா உதற அல்லல்லே அல்லடூ ஊரும் பிளட்டி டென் தௌசண்ட் மாறாவ கொண்டு அச்சாடி நீ எத்தனையோ வர்த்தங்களா பார்த்தா அத்தனையும் வர்த்துன்னு தான் ஆக ஒன்ன மிஞ்சினவா யாரும் இல்ல செஞ்சுரி வச்சு ஜஸ்ட் அனதர் பர்சன் பார்த்தா இச்சவலா ஹிஸ்டரிய கேட்டா மன்னனா வந்தனா ஊரலற கண்ணனா தொட்டனா பூ மலர என்ன சொல்ல என்ன வெல்ல யாரும் இல்ல ராஜாதி ராஜனா ராவண ராவணா மன்னனா வந்தனா ஊரலற கண்ணனா தொட்டனா பூ மலர.
நீங்கள் விலை குறைவுலேருந்து விலை நிறைவு வரைக்கும் இருக்குது. இங்கிட்டு பூரா ஒர்க் சாரீ, இது பூரா ஃபேன்சி சாரீ. ஃபேன்சி சாரீ நல்லாயிருக்கும். சாஃப்ட் சில்க் இருக்குது. சாஃப்ட் சாரீ, காட்டன் சாரீ, இதெல்லாம் கட்ட நல்லாயிருக்கும். மடிப்பு நல்லா விழுகும். இதெல்லாம் ஸ்டோன், கல்லெல்லாம் எதுவுமே உழுகாது. விலை குறைவுலேருந்து நிறைவுல வரைக்கும் இருக்குது. உங்கள் பட்ஜெட் ஏற்ற மாதிரியும் இருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். காட்டன்ஸ்லாம் இருக்குது. சில்க் காட்டனு இங்கே ஆஃபர்லாம் நிறையா போட்டோம். முந்நூறுரூபா சாரீலாம் நிறையா இருக்குது. பூனம் சாரீ இருக்குது, சில்க் காட்டன், இதெல்லாம் விலை கம்மியிலாம் இருந்தால் இருக்குது. உங்கள் பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும், கலர்ஸ் நல்லா வரும். பட்டு சாரீஸ்லேருந்து ஆயிரம்லேருந்து எங்கிட்ட இருபதாயிரம் வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். முகூர்த்த பட்டு புடவைகள்லாம் இருக்குது. தீபாவளிக்கு நல்லா கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு. எல்லோரும் வாங்க, மன நிறைவாக போங்க.
உசிலம்பட்டி வனஜா சாரீஸில் நம்ம தேர்ட் ஃப்ளோரில் இருக்கோம். இந்த தேர்ட் ஃப்ளோரில் வந்து மென்ஸுக்காகவே இந்த ஃப்ளோர் இருக்குது. இந்த ஃப்ளோரில் மென்ஸுக்கு இந்த தீபாவளிக்கு என்னென்ன கலெக்ஷன்லாம் இருக்குதுன்னு வாங்க பார்க்க. இந்த தீபாவளிக்கு மென்ஸுக்கு வந்து ஒரு சூப்பரான ஆஃபர் போட்டிருக்காங்க. அதாவது வந்து ரெண்டு சட்டை எடுத்தால் ஐநூற்றி ஐம்பது ரூபாயும், ஒரு சட்டை எடுத்தால் முந்நூற்றி ஐம்பது ரூபாயும் இந்த மாதிரி ஆஃபர் இருக்குது. வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதிலே வந்து செக்குடு ஷர்ட்ஸு, லைக்ரா இந்த மாதிரி புது கலெக்ஷன்லாம் இருக்குது. மென்ஸுக்கு வந்து இப்போ நூறுரூபாயிலேருந்தே கைலி வந்து அந்த ரேட் வந்து அந்த ஸ்டார்ட் ஆகுது. அதில் வந்து ரெட் கலரு, அந்த கைலிலே வந்து நிறையா கட்டம் போட்டது, ப்ளைனு, இந்த மாதிரி மாடல்ஸ்லாம் இதில் வருது. அடுத்து பார்த்திங்களா வந்து ராம்ராஜ் காட்டனில் வந்து ராம்ராஜ் காட்டன் மட்டும் இல்லை, நிறையா பிராண்டட்ஸ் ஐட்டம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஜென்ஸுக்கு வந்து ஆஃபரில் முந்நூறுரூவாயிலேருந்தே ஷர்ட்ஸ் இருக்குது. இந்த தீபாவளிக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னா செக்குடு, லைக்ரா இந்த மாதிரி இது ஜென்ஸுக்காகவே இந்த ஃப்ளோர் ஃபுல்லாகவே வந்து ட்ரெஸ்ஸு வந்து நிறையா கொண்டு வந்திருக்காங்க. இதில் உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸில் பார்த்தீங்களாக்கும் red colour, blue colour, sky blue, இந்த ரோஸ் கலரு, உங்களுக்கு என்னென்ன கலர் பிடிக்குமோ அந்த கலர்ஸ் ஃபுல்லாகவே இங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னா ராம்ராஜில் வந்து ஒயிட் ஷர்ட்டு, ஒயிட் வேட்டி இருக்குது. ஆமாம், இது வந்து செட்டாகவே வந்துடும். அதே மாதிரி த அதில் அதில் பார்த்தீங்களாக்கும் தனியாகவும் ஷர்ட்ஸ், ஒயிட் ஷர்ட்டு தனியாகவே வந்துடும். அதில் வந்து என்ன கலர் வந்து ஷர்ட்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அந்த கரை கரை கலரும் அதே மாதிரி வரும். இதை வந்து ஷான் சொல்லுவாங்க. இந்த ஷானில் வந்து அந்த அந்த கலர் சட்டைக்கும் அதே மாதிரி வந்து அதே கலர் வேஷ்டியும் இதில் செட்டாகவே வந்துடும். அதே மாதிரி சிறுவர்களுக்கு தேவையான அனைத்து வித ஷர்ட்ஸு, பேண்ட்ஸு, டிஷர்ட்டு எல்லாமே இருக்குது. அதேமாதிரி சிறு சிறுவர்களுக்கு வந்து இந்த ராம்ராஜ், ஆலயா இந்த மாதிரி பிராண்டட்ஸில் வந்து அந்த ஷர்ட் ஷர்ட்ஸுக்கு என்ன இதோ அதே கலரில் வந்து வேஷ்டி வந்துடும். வந்து அந்த ஜீன்ஸு, அந்த jeans trouser, jeans dress, shirts, socks எல்லாமே வந்து இங்கே இருக்குது. அதே மாதிரி அந்த ஜென்ஸுக்கு தேவையான பேண்ட்ஸில் வந்து ட்ராக் பேண்ட்டு அந்த ஐநூறுரூவா, நானூற்றம்பது ரூபா அந்த ரேட்லேருந்தே இருக்குது. அதில் காட்டன்னு உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ, பிளாக்கு, ஸ்கை ப்ளூ கலரு, அந்த ப்ரௌன் கலரு எல்லாமே வந்து.
உன்னைத்தான பார்த்துக்க நான் இங்க காத்திருக்கேன், நெஞ்சு ஏங்கிருக்க. உன்னை பார்க்க வானத்தை தாண்டியும் வந்து என் காதல காமிப்பேன் நான் நான் நான்.
என் மூச்சவ பேச்சவ பேர் சொல்லும் அழகவ எனக்குள்ள கலக்கிற ஆக்சிஜன் அளவ யாரவ யாரவ ஊர் சொல்லும்.
ஒரு அலையவ கலையவ அழகிய நிழலவ நிழலில்.